நாம டெய்லி டென் ஹவர்ஸ் ஒர்க் பண்றோம், salary thirty K. ஆனா நம்ம பக்கத்து சீட்ல ஒருத்தர் same age, salary three lakhs per month. இது லக்கா? இல்ல, இது ஸ்கில் கேப் கிடையாது, இது மைண்ட் செட் சிஸ்டம். நான் ஃபேஸ்புக், உபர்ல வேலை பார்த்த டாப் லீடர்ஸ் பேசின டூ ஹவர்ஸ் பாட்காஸ்டை கேட்டேன். அதுல ஒரு பயங்கரமான ட்ரூத் வெளியே வந்தது. நம்ம ஊர்ல ninety nine percent engineers graduate பண்ற தப்பு என்ன தெரியுமா? வேலை பார்க்கறது. வேலை பார்த்தா கம்மி சம்பளம் தான் கிடைக்கும். அப்போ பிப்டி லேக்ஸ் வாங்குறவர் என்ன பண்றாரு? அதை தான் இன்னைக்கு டீகோட் பண்ண போறோம். Meet Mister Karthik, service based கம்பெனில ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். மேனேஜர் சொல்றத அப்படியே செய்வாரு, லீவ் எடுக்க மாட்டாரு. சார் டாஸ்க் கம்ப்ளீட்டட்னு மெயில் போடுவாரு. வீட்ல நல்ல பையன், ஆனா கம்பெனில he's invisible. Five percent hike வந்தா பெரிய விஷயம். கார்த்திக் நினைக்கிறாரு, நான் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணா ப்ரொமோட் ஆவேன்னு. That's a trap. Karthik is an employee, but the system rewards only high performing individuals. ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம்? நாம ரெசியூமேல I am problem சால்வர்னு போடுறோம்ல, உண்மையா ப்ராப்ளம் சால்விங்னா என்னன்னு கேட்டா நைன்டி பர்சன்ட் பேருக்கு தெரியாது. உபர்ல ஹெட்டா இருந்தவர் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாரு. டிரைவர் ஏன் ரைட் கேன்சல் பண்றாங்கன்ற ப்ராப்ளத்துக்கு சாதாரண எம்ப்ளாயி என்ன பண்ணுவாரு? டிரைவருக்கு ஃபைன் போடுங்க சார், சரியாகிடும்னு சொல்லுவாரு. இது சர்ஃபேஸ் லெவல் திங்கிங். ஆனா ஒரு ஹை பெர்ஃபார்மிங் இண்டிவிஜுவல் என்ன பண்ணுவார் தெரியுமா? டேட்டாவை தோண்டுவாரு, ரூட் காஸ் அனாலிசிஸ் பண்ணுவாரு. அவங்க கண்டுபிடிச்சது என்னன்னா, டிரைவருக்கு டெஸ்டினேஷன் தெரியாது, அவரோட வீட்டுக்கு எதிர் திசையில சவாரி வந்தா கூட அவர் போக மாட்டாரு. சோ சொல்யூஷன் ஃபைன் போடுறது இல்ல, டிரைவர் ஹோம் ஃபியூச்சர் கொண்டு வரது. டிரைவர் வீட்டுக்கு போற வழியில ரைடு வந்தா மட்டும் கனெக்ட் பண்றது. சும்மா டாஸ்க் முடிக்கிறது வேலை இல்ல, டேட்டா வச்சு ப்ராப்ளமோட வே ரூட் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை சால்வ் பண்றவர் தான் குரோஸ்ல சம்பாதிக்கிறாரு. உங்க வேலையில நீங்க என்னைக்காவது டேட்டாவை எடுத்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணிருக்கீங்களா? இல்ல மேனேஜர் சொன்னதை செஞ்சிருக்கீங்களா? நம்ம ஸ்கூல்ல என்ன சொல்லி வளர்த்தாங்க? டீச்சர் சொல்றதை செய், கேள்வி கேட்காத. அதே பழக்கத்தோட ஆபீஸ்க்கு போனா you will remain average. Corporate world is ruthless meritocratic. கேள்வி கேட்கிறவன் தான் ஜெயிப்பான். நீங்க கேட்கலாம், சரி ப்ரோ எனக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ண தெரியும், ஆனா இன்டர்வியூல அதை எப்படி நம்ப வைக்கிறது? அங்கதான் நாம எல்லாரும் தோத்து போறோம். சைட் ஜிக்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, அது தெரிஞ்சா நம்ம ரெசியூமே வெயிட் ஏறும். அது என்ன நெக்ஸ்ட் பார்ப்போம். நம்ம ரெசியூமேல ப்ராஜெக்ட்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அதை டென் செகண்ட்ஸ் கூட யாரும் வாசிக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? ஃபேஸ்புக்கோட டாப் லீடர் சொல்றாரு, unrealised potential is no potential. நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்றது முக்கியம் இல்ல, நீங்க என்ன பண்ணி கிழிச்சிங்கன்றது தான் முக்கியம். பால் கிரஹாம்னு ஒரு ஃபேமஸ் இன்வெஸ்டர் சொல்வாரு, resumes might lie but side gigs never will. நீங்க ஒரு காலேஜ் கேன்டீன் நடத்தினா கூட பரவாயில்ல, அதுல உங்களுக்கு ப்ராஃபிட் வந்ததா லாஸ் வந்ததா, கஸ்டமரை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க, இந்த ப்ரோ ஆக்டிவிட்டி இருக்கான்னு தான் டாப் சிஇஓஸ் பாக்குறாங்க. ஒருத்தர் நைன் சிஜிபிஏ வச்சிருக்கிறாரு, இன்னொருத்தர் சொந்தமா ஒரு கிளவுட் கிச்சன் ஆரம்பிச்சு டூ லேக்ஸ் ரெவென்யூ பண்ணிருக்கிறாரு. சிஇஓ யாரு ஹையர் பண்ணுவாரு? நிச்சயமா அந்த கிளவுட் கிச்சன் கை. ஏன்னா அவருக்கு பிசினஸ் தெரியும், ரிஸ்க் தெரியும். Degree is theory, side gig is reality. நம்ம ஊர்ல எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ்னா படிப்பு கெட்டுடும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ இண்டஸ்ட்ரி மாறிடுச்சு. நீங்க காலேஜ்ல இருக்கும் போதே என்ன பில்ட் பண்ணீங்க? சிஸ்டம் என்ன சொல்லுதுன்னா, Don't tell me, show me. சரி, திறமை இருக்கு, ஆனா வாயை திறந்தா இங்கிலீஷ் வரல, அதனால வேலை கிடைக்கலன்னு நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஆனா Facebookல வேலை பார்த்தவர் சொல்றாரு, இங்கிலீஷ் முக்கியம் இல்ல. அப்ப எது முக்கியம்? கம்யூனிகேஷனோட உண்மையான அர்த்தம் என்ன? ஆக்சுவலி அதிகமா பேசுறவங்கள சிஇஓக்களுக்கு பிடிக்காது. யூபர்ல டாப் லீடரா இருந்தவர் கிளியரா சொல்றாரு, loudest person in the room is not the smartest. கம்யூனிகேஷன்னா vocabulary கிடையாது, it's a clarity of thought. ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குன்னா நீங்க உங்க டீமை கீப் இன் the loop பண்றீங்களா? சார், இந்த ப்ராப்ளம் இருக்கு, இதுக்கு நான் இந்த சொல்யூஷன் ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு செய்றீங்களா, இல்ல செஞ்சுட்டு வந்து நிக்கிறீங்களா? There is no such thing as over communication. சின்ன அப்டேட்டா இருந்தாலும் கரெக்டா கன்வே பண்றது தான் ஸ்கில். மேனேஜர் உங்ககிட்ட வந்து எப்பப்பா முடியும்னு கேட்டாலே you fail in communication. அவர் கேட்கறதுக்கு முன்னாடி ஸ்டேட்டஸ் அப்டேட் போடுறவர் தான் leader material. Tech skills fifty பர்சன்ட்னா communication, keep people informed is fifty percentage. இன்னொரு ஓபன் லுக், ஸ்கில் இருக்கு, கம்யூனிகேஷன் இருக்கு, ஆனா வெல்த் சேரல. மாசம் சம்பளம் வருது, காலி ஆகுது. பிப்டி இயர்ஸ்ல கூட இஎம்ஐ கட்டணுமா? டாப் ஒன் பர்சன்ட் ஆளுங்க சம்பளத்தை நம்பி வாழ்றதே இல்ல. அவங்க குறி வைக்கிறது வேற ஒண்ணு மேல. அது என்ன? பிளிப்கார்ட்ல வேலை பார்த்த nineteen thousand employees ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆனாங்க.
One crore. It's not just a number. It's the beginning of a new reality for our fintech team.
ஃபவுண்டர் மட்டும் இல்ல, Receptionist, ஏன் பியூன் கூட. எப்படி? இதுக்கு பேர் தான் ESOP, employee stock ownership plan. சம்பளங்கிறது உங்க நேரத்துக்கு கொடுக்கிற வாடகை, இசாப்ங்கிறது அந்த கம்பெனியோட வளர்ச்சிக்கு கொடுக்கிற பங்கு, ஓனர்ஷிப். நீங்க ஒரு ஸ்டார்ட் அப்ல ஜாயின் பண்றீங்க, அவங்க உங்களுக்கு தௌசண்ட் ஷேர்ஸ் கொடுக்கறாங்க. உதாரணத்துக்கு ஒரு ரூபாய் வச்சுப்போம். அந்த கம்பெனி டென் இயர்ஸ்ல ஹண்ட்ரட் டைம்ஸ் வளர்ந்தா உங்க தௌசண்ட் ருபீஸ் மதிப்புள்ள ஷேர் டென் லேக்ஸா ஒன் குரோரா மாறும். Wealth creation happen only through ownership, not salary. எக்ஸாம்பிளுக்கு கூகுள்ல ஆரம்பத்துல வேலை பார்த்த குக்கு கூட மில்லியனர் தான். நீங்க வேலை தேடும் போது இன்ஹேண்ட் salary எவ்வளவுன்னு மட்டும் பார்க்காதீங்க, ஈசாப் இருக்கா, growth இருக்கான்னு பாருங்க. ரிஸ்க் எடுக்க பயந்தா கடைசி வரைக்கும் இஎம்ஐ தான் கட்டணும். சிலிகான் வேலில ஃபெயிலியர் is celebrated, நம்ம ஊர்ல ஃபெயிலியர் is shamed. இந்த பயத்தை உடைக்காம நீங்க வெல்த் கிரியேட் பண்ண முடியாது. சோ இப்போ சிஸ்டம் கனெக்ட் பண்ணுவோம். ஆவரேஜ் எம்ப்ளாயி என்ன பண்ணுவாருன்னா, மேனேஜர் சொல்றதை செய்வாரு, salary ஹைக்காக வெயிட் பண்ணுவாரு, இங்கிலீஷ் பேசுறத கம்யூனிகேஷன் நினைப்பாரு, ரிஸ்க் எடுக்க பயப்படுவாரு. High performing individual top one percent என்ன பண்ணுவாருன்னா, data வச்சு ரூட் Cos கண்டுபிடிப்பாரு, சைட் ஜிக் பண்ணி ப்ரோ ஆக்டிவிட்டியை ப்ரூவ் பண்ணுவாரு, டீமை ஆல்வேஸ் லூப்ல வச்சிருப்பாரு, சேலரியை தாண்டி ஓனர்ஷிப் ஈசாப் தேடுவாரு.
I've sent the revised draft in the group chat.
Same twenty four hours, same degree, but different operating system. நீங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றீங்கன்றது முக்கியம் இல்ல, எந்த டைரக்ஷன்ல ஓடுறீங்கன்றது தான் முக்கியம். இப்போ ஒரு கேள்வி, நீங்க பண்ணிட்டு இருக்க வேலையில நீங்க ஒரு ஆர்டர் டேக்கரா இல்ல ப்ராப்ளம் சால்வரா? கண்ணாடி முன்னாடி நின்னு உண்மையை கேட்டுக்கோங்க. கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, I am problem சால்வர்னு. If you type it, you will believe it. அடுத்த வீடியோல பார்ப்போம். நான் கணேஷ்குமார், இது Katrathu G K.